கடவுளின் தேசமான கேரளாவுக்கு வாரணாசியிலிருந்து சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. இது எதுக்காக இயக்கப்படுதுனாக்க, கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டம் திருநாவாயன்ற இடத்துல 250 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பமேளா தொடங்கி இப்பொழுது நடந்து வருகின்றது. பிப்ரவரி 3ஆம் தேதி வரை இந்த விழா நடக்கின்றது. விழாவில் கலந்து கொள்ள விரும்பும் பக்தர்களின் வசதிக்காக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகின்றது. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். திருவிழாவிற்கு செல்லும் பக்தர்கள் மற்றும் பயணிகளின் கூட்ட நெரிசலை குறைக்கக்கூடிய வகையில் வாரணாசி மற்றும் எர்ணாகுளம் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வாரணாசி எர்ணாகுளம் சிறப்பு ரயில் வண்டி எண் 04358. இது புறப்படக்கூடிய இடம் வாரணாசி, அதாவது காசி. ஜனவரி 30 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 4:30 மணிக்கு புறப்படுகின்றது. எர்ணாகுளம் ஜங்ஷனுக்கு மூன்றாம் நாள் இரவு 10 மணிக்கு சென்று சேரும். இது சிறப்பு ரயில் என்பதால் ஒரு முறை மட்டுமே இயக்கப்படும். வெள்ளிக்கிழமை மாலை வாரணாசியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் 2125 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து மூன்றாம் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை தமிழ்நாட்டிற்குள் நுழைகின்றது. பெரம்பூர் ரயில் நிலையத்திற்கு காலை ஞாயிற்றுக்கிழமை காலை 7:43க்கு வந்து சேர்கின்றது. 7:45க்கு அங்கிருந்து கிளம்பி காட்பாடிக்கு காலை 9:38க்கு வருகின்றது. 9:40க்கு காட்பாடியிலிருந்து கிளம்பி ஜோலார்பேட்டை 11:03க்கும், 11:05க்கு அங்கிருந்து கிளம்பி சேலத்திற்கு மதியம் 12:35க்கு சென்று சேர்கின்றது. 12:40க்கு சேலத்திலிருந்து கிளம்பி ஈரோடு ஜங்ஷனுக்கு 1:40க்கு செல்கின்றது. 1:50க்கு ஈரோட்டிலிருந்து கிளம்புகின்றது. திருப்பூர் மதியம் 2:38க்கு வந்து 2:40க்கு கிளம்பும். கோயம்புத்தூருக்கு மாலை 3:55க்கு வந்து 4 மணிக்கு கிளம்பும். போத்தனூருக்கு 4:28க்கு வந்து 4:30க்கு கிளம்பும். பாலக்காடு ஜங்ஷனுக்கு 5:43க்கு சென்று சேர்ந்து 5:45க்கு அங்கிருந்து கிளம்பும். 6:10க்கு ஒட்டப்பள்ளம் வரும். 6:12க்கு அங்கிருந்து கிளம்பும். திருச்சூருக்கு இரவு 7:03க்கு வரும். 7:05க்கு திருச்சூரிலிருந்து கிளம்பி அலுவா 8:23க்கு சென்று சேரும். 8:25க்கு அலுவாவிலிருந்து கிளம்பி எர்ணாகுளம் ஜங்ஷனுக்கு இரவு 10 மணிக்கு சென்று சேரும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வாரணாசி சிறப்பு ரயில் என்ற பெயரில் 04357 என்ற எண்ணுடன் எர்ணாகுளம் ஜங்ஷனிலிருந்து புறப்படும். எர்ணாகுளம் ஜங்ஷனிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு எர்ணாகுளம் ஜங்ஷனிலிருந்து புறப்படும். ஏற்கனவே அட்டவணையில் குறிப்பிட்டபடி வாரணாசிக்கு நான்காம் நாள் அதிகாலை, அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை 3 மணிக்கு சென்று சேரும். இது சிறப்பு ரயில் என்பதால் ஒரு முறை மட்டுமே இயக்கப்படும்.
இந்த ரயிலில் பயணிகளோட வசதிக்காக பல்வேறு வகுப்பு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்குது. அதாவது கோச் காம்போசிஷன் பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். ஏசி வகுப்பை எடுத்துக்கிட்டால் முதல் வகுப்பு வந்து ஃபஸ்ட்டு ஏசி 2 பெட்டிகள் இருக்கும். 2 டயர் ஏசி வந்து 2 பெட்டிகள் இருக்கும். ஏசி 3 டயர் 3 டயர் ஏசி வந்து 3 பெட்டிகள் இருக்குது. ஸ்லீப்பர் வகுப்பு, அதாவது தூங்கும் வசதியுடன் கூடிய பெட்டிகள் 6 பெட்டிகள் இருக்கும். இது இல்லாமல் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் அன்ரிசர்வ்டு வந்து 5 பெட்டிகள் இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் வசதிக்காக 2 பெட்டிகள் தனியாக இருக்குது. தமிழகம் வழியாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுவது ஒரு சிறப்பு. பக்தர்களும் பயணிகளும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.